சகரியா ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினோரு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கிறேன் பாருங்க. சகரியா ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினோரு வசனங்கள். பின்பு என்னோடே பேசின தூதன் வெளியே வந்து என்னை நோக்கி, நீ உன் கண்களை ஏறெடுத்து புறப்பட்டு வருகிறது என்னவென்று பார் என்றார். அது என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர், அது புறப்பட்டு வருகிறதாகிய ஒரு மரக்கால் என்றார். மரக்கால் மரக்கால் புறப்பட்டு வருதான். பின்னும் அவர், பூமி எங்கும் இதுதான் அவர்களுடைய கண்ணோக்கம் என்றார். இதோ ஒரு தாளந்து நிறையான ஈய மூடி தூக்கி வரப்பட்டது. மரக்காலின் நடுவிலே ஒரு ஸ்திரீ உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது அவர், இவள் அக்கிரமக்காரி என்று சொல்லி அவளை மரக்காலுக்குள்ளே தள்ளி ஈயக்கட்டியே அதன் வாயிலே போட்டார். அப்பொழுது நான் என் கண்களை ஏறெடுத்து இதோ புறப்பட்டு வருகிற இரண்டு ஸ்திரீகளை கண்டேன். அவர்களுக்கு நாரையின் சட்டைகளுக்கு ஒத்த சட்டைகள் இருந்தது. அவர்கள் சட்டைகளில் காற்று இருந்தது. இவர்கள் மரக்காலை பூமிக்கும் வானத்துக்கும் நடுவாய் தூக்கி கொண்டு போனார்கள். மரக்காலை பூமிக்கும் வான, மரக்கால் என்றாலே தானியங்களை அளக்கிற ஒரு அளவு படி போல இருக்கிறது. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாய் தூக்கி கொண்டு போனார்கள். நான் என்னோட பேசின தூதனை நோக்கி, இவர்கள் மரக்காலை எங்கே கொண்டு போகிறார்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர், சினையார் தேசத்திலே அதற்கு ஒரு வீட்டை கட்டும்படிக்கு அதை கொண்டு போகிறார்கள். அங்கே அது ஸ்தாபிக்கப்பட்டு தன்னிலையிலே வைக்கப்படும் என்றார். சினையார் தேசத்துக்கு கொண்டு போகப்படுமாம். ஆக சினையார் தேசத்திலே மரக்காலால் அளக்கிற அளவுக்கு தானியங்கள் பெருக போகிறது. இந்த சினையார் தேசம் என்பது எது? பாபிலோன் கோபுரம் இருந்த இடம்தான் சினையார் தேசம். அன்றைக்கு நோவாவுடைய ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு பாபேல் கோபுரம் கட்டினார்களே, அந்த கட்டப்பட்ட இடம்தான் சினையார் தேசம். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வாசிக்கிறேன். ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சினையார் தேசத்திலே சம பூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அந்த பாபேல் கோபுரம் தான் இன்றைக்கும் இருக்கிறது பாபிலோனிலே. ஆக பாபிலோனில் தான் பாபேல் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் சினையார் தேசம். அந்த சினையார் தேசத்தில் தான் மரக்கால் காரியப்பட்ட இந்த தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கதான் தானியங்கள் பெருக போகிறது. சகரியா தீர்க்கதரிசி சொன்ன காரியம், அதாவது எழும்ப போகும் பாபிலோனில் தான் வியாபாரம் பெருகுமாம். மரக்கால் வியாபாரம் எழும்ப போகும் பாபிலோனில் தான் வியாபாரம் பெருகுமாம்.
இதற்கு முன்னாலே நாம் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சபை இருக்கிறது, கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிறவர்கள், கிறிஸ்துவுக்குள்ளே மரிக்கிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த தேவனுடைய வார்த்தைக்குள்ளே மரித்தவர்கள், தேவனுடைய வார்த்தைக்குள்ளே வாழ்கிறவர்கள், இவர்களெல்லாம் எடுபட்ட பிற்பாடு, அதாவது ரகசிய வருகையிலே எடுபட்ட பிற்பாடு, அந்தி கிறிஸ்து இந்த பூமியிலே வெளிப்படுவதற்கு முன்னாலேயே இந்த பாபிலோன் நகரம் எடுப்பித்து கட்டப்பட்டு விடும் என்று நம்பப்படுகிறது. இது நடக்குமா? இது ஒரு கேள்வி. அவ்வளவு சீக்கிரத்துல அவ்வளவு ஈஸியா நடந்துருமா? இது ஒரு கேள்வி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிகாகோ என்ற ஒரு நகரம் இருக்கிறது, நமக்கு தெரியும். அந்த நகரம் ஒரு சதுப்பு நிலம் நிறைந்த நகரம் ஒரு காலத்துல. அந்த நகரத்தை கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்குள்ளேயே அதை ஒரு உன்னத நகரமாய் மாற்றி இருக்கிறார்கள், சிகாகோ நகரத்தை. அந்த சிகாகோ நகரத்திற்கு தான் விவேகானந்தர் போய்விட்டு வந்தார் என்று நாம் அறிவோமே. அந்த லெவலுக்கு நூத்தி ஐம்பது வருஷத்திலேயே சாதாரண சதுப்பு நிலத்தையே ஒரு பெரிய உன்னத நகரமாய் மாற்றி இருக்கும் பொழுது இந்த பாபிலோனை எடுப்பித்து கட்ட முடியாதா? அந்த சிகாகோ நகரமே எழும்பும் போது இந்த பாபிலோன் ஏன் எழும்பாது? உலகத்திலே சர்வாதிகாரிய சர்வாதிகார நாடுகள் ஏராளம் இருக்கின்றன. இந்த நாடுகள் எல்லாம் அந்தி கிறிஸ்துவோடு இணைந்து, இந்த நாடுகள் அந்தி கிறிஸ்துவோடு இணைந்து எழும்பும் முன்னாலேயே அவர்களோடு சேர்ந்து இந்த பாபிலோன் நகரம் எழும்ப சில காலம் போதும். இரண்டாம் வருகையில் அந்தி கிறிஸ்துவை அழித்த பின்னே ஒரு காரியம் சொல்லுகிறேன். இதை இரண்டாம் வருகையிலே அந்தி கிறிஸ்துவை அழித்த பிற்பாடு, அந்தி கிறிஸ்துவையும் கள்ளத்திற்கு கிறிஸ்துவையும் இரண்டாம் மரணத்துக்குள்ளே உயிரோடு தள்ளிய பிற்பாடு, நரகத்துக்குள்ளே தள்ளிய பிற்பாடு, கொஞ்ச காலத்துக்குள்ளே எருசலேமில் ஆயிரம் வருட அரசாட்சிக்கான தலைமை ஸ்தலம் ஒரு ஆலயம் கொஞ்ச காலத்துக்குள்ளே கட்டப்படுமாம். நம்முடைய வேதம் சொல்லுகிறது. எசேக்கியேல் நாற்பது முதல் எசேக்கியேல் நாற்பதாம் அதிகாரம் முதல் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் வரை சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்குமாம். அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குமாம். அந்தி கிறிஸ்து அழித்த பின்னே குறுகிய காலத்துல எப்படி நடக்கும்? அதுவும் எழுபத்தஞ்சு நாட்கள் தான் இருக்கின்றன. எப்படி?
ஆயிரத்தி இருநூத்தி அறுபது டேஸ், மூன்றரை வருஷம், கடைசி மூன்றரை வருஷம் அந்த கிறிஸ்துவோடைய ஆட்சி ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள். தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அதற்கு பிறகு பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கும் ஆயிரத்தி இருநூத்தி அறுபதுக்கும் இடைப்பட்ட காலகட்டம் எழுபத்தஞ்சு நாட்கள். இந்த எழுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயே எருசலேம் தலைநகரம் கட்டப்பட்டு அங்கே ஆலயம் கட்டப்பட்டு ஆயிரம் வருட அரசாட்சி அங்கே நடக்க போகிறது என்று சொன்னால் ஒரு பெரிய அற்புதமான காரியம். இதே அற்புதமான காரியத்தை உலகத்தில் உள்ள சர்வாதிக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்தி கிறிஸ்துவோடு இணைந்து ஏன் இதை செய்யக்கூடாது? செய்யலாமே. இதுல இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சிலே, மேலும் ரகசியம், மகாபாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது. இது ஆவிக்குரிய பாபிலோன், பிசாசுடைய ஆவிக்குரிய பாபிலோன். இது வேசி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நாட்டை பற்றி அல்ல, சிட்டியை பற்றி அல்ல. இது ரகசிய வருகையிலே கைவிடப்பட்ட சபை இருக்கிறதே, இந்த சபை போப் சபை, இந்த சபைகள் எல்லாம் கைவிடப்பட்டவர்கள் எல்லாரும் போப்பு சபையோடு இணைந்து ஒட்டுமொத்தமாய் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். இதுதான் ஆவிக்குரிய வேசியாகிய பாபிலோன் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கெல்லாம் தாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது வெளிப்படுத்தல் பதினேழு ஐந்திலே. உலகத்திலே பத்து ராஜாக்கள் அடங்கிய revival Rome kingdom, revival Rome kingdom, மிருகமாகிய அந்தி கிறிஸ்து வரப்போகிறான். பத்து ராஜாக்களோடு வரப்போகிறான். அந்த அந்தி கிறிஸ்துவை வளர்த்து விடுகிறது இந்த போப்பு தலைமையிலான கைவிடப்பட்ட கிறிஸ்தவ சபைகள் தான். அந்த பத்து ராஜாக்கள் அடங்கிய மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவை வளர்த்து விடுகிறது இந்த வேசி என்று சொல்லப்பட்டிருக்கிறதே வெளிப்படுத்தல் பதினேழு ஐந்திலே. அந்த ஆவிக்குரிய பாபிலோன் வேசி, போப்பு தலைமையிலான சபை, அந்த சபைதான் அந்த மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவை வளர்த்து விடுமாம், ஆள விடுமாம். இப்படி வளர்த்து விட்டு அந்த பத்து ராஜாக்கள் மேலேயே அமர்ந்து அவர்களை வழி நடத்துகிற அந்த போப் சபை, கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களெல்லாம் சேர்ந்து நடத்துகிற அந்த போப் சபை இறுதியிலே அந்த பத்து ராஜாக்கள் இருக்கிறார்களே, மிருகம் இருக்கிறது கிறிஸ்து, அதனாலேயே அழிந்து போகுமாம். இது வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலும் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொன்னதை வாசிக்கிறேன். அப்பொழுது தூதனானவன் என்னை நோக்கி, ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும், யார் வேசி சபை, இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதாய் இவளை சுமக்கிற, இந்த வேசியை சுமக்கிற மிருகத்தினுடைய ரகசியத்தையும் உனக்கு சொல்லுகிறேன். ஆரம்பத்துல சுமக்கிறாங்க இந்த யாரு? அந்தி கிறிஸ்து. பதினாறாம் வசனம் சொல்லுது, நீ மிருகத்தின் மேல் கண்ட பத்து கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமுமாக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டரித்து போடுவார்கள். போப் சபை ஒன்றுமில்லாமல் அழிந்து போகும் அந்தி கிறிஸ்துவாலேயே. அந்த போப் சபை அழிந்து போன பிற்பாடு வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் ஆரம்பிக்கிறது. பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இதற்கு பிற்பாடு என்று ஆரம்பிக்கிறது. இந்த போப் சபையினுடைய அழிவுக்கு பிற்பாடு பாபிலோன் நகரம் மீண்டும் எடுப்பித்து கட்டப்பட போகிறது. ஈரான் ஈராக்கு பகுதியிலே சண்டையெல்லாம் நடந்துச்சே, சதாம் ஹுசேன் என்ற ஒருவரெல்லாம் இருந்தாரே, அந்த சதாம் ஹுசேன் வாழ்ந்த பொழுது பூமிக்கு அடியிலே ஒரு நகரத்தை கட்டினான் என்று சொன்னார்கள். அதை போய் நம்முடைய தேவ ஊழியர் கூட ஒருவர் போய் பார்த்து விட்டு வந்தாராம். அதை ஒரு புத்தகமாகவே எழுதியிருக்கிறார். நான் அந்த புத்தகத்தை என்னுடைய புத்தக லைப்ரரியில கூட வைத்திருக்கிறேன். அந்த சதாம் ஹுசேன் பூமிக்கடியிலே ஒரு நகரத்தை கட்டியிருக்கிறாராம். அப்படி கட்டியிருக்கிற அந்த நகரம் தான் பாபிலோனோ என்று சிலர் இந்த காலத்திலே கருதி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டியிருக்கிற அந்த பாபிலோன் தான் இன்னும் விரிவுபடுத்தப்பட்டு இன்னும் அழகுபடுத்தப்பட்டு பெரிதாகுமோ என்று பலர் சிந்திக்கிறார்கள். எப்படியோ சபை எடுபட்ட எடுபட்ட சில காலங்களிலே அந்த கிறிஸ்து வரப்போகிறான். அவன் வந்த சில காலங்களில் வேசியாகிய பிசாசின் ஆவிக்குரிய பாபிலோன் சபை அழிந்து போகும். அதற்கு பிறகு பாபிலோன் நகரம் எழும்ப போகிறது. தீர்க்கதரிசனத்திலே சொன்னபடியே அது நியாயத்தீர்ப்பின் நாளிலே அழிந்தே போக போகிறது. சோதோம் கொமோரா பட்டணத்தை போல அக்கினியினாலே ஒரு இமை பொழுதிலே அழிந்து போகத்தான் போகிறது. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோரே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், கள்ள உபதேசக்காரர்களுடைய மத்தியிலே எச்சரிக்கையாயிருப்போம். நிச்சயம் வீழ்ந்து போன பாபிலோன் எடுப்பித்து கட்டப்பட்டு இரண்டாம் வருகையிலே அக்கினியினால் தீர்க்க தரிசனத்தின்படியே அது அழிக்கப்படும், அழிக்கப்படும். இந்த சத்தியத்தில் நாம் உறுதியாய் இருப்போம். கள்ள உபதேசக்காரர்களை விட்டு விலகுவோம். இந்த சத்தியத்திற்கு விரோதமான கள்ள உபதேசக்காரர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருப்பார்கள் தெரியுமா? அவர்கள் ரகசிய வருகையை நம்பாதவர்களாய் இருக்கலாம், அல்லது இயேசு பூமிக்கு ஒரு இரண்டாம் வருகையின் காரியங்களை அறியாதவர்களாய், புரியாதவர்களாய், தெரியாதவர்களாய் இருக்கலாம். இப்படிப்பட்டவர்களெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா.